இந்த T R B தகுதி தேர்வில் பொறுத்துகளை இருபெயரொட்டு பண்புத்தொகை என்ற ஒரு வார்த்தையை வந்து சாரை பாம்பு கொடுத்துருக்குறாங்க. எல்லாருக்கும் ஆன்சரும் தெரியும். இப்போ இருபெயரொட்டு பண்புத்தொகைனா என்ன அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. அதாவது இரண்டு பேர் சொல்லில் ஒரு பேர் சொல் பண்பாக மாறி வரும், அவ்வளோதான். இப்போ உதாரணமாக மரம் என்பதும் பேர் சொல்லு தான், வாழை என்பதும் பேர் சொல்லு தான். ஆனால் வாழை மரம்னா வாழையாகிய மரம், அது பனையாகிய மரம், இது விழுதாகிய மரம், இது தென்னையாகிய மரம். மரம் என்பது பொதுவான ஒரு பெயர்ச்சொல், அதற்கு சிறப்பு பெயர் சொல்லு தான் இந்த வாழை, பனை, தென்னை என்பதெல்லாம். அது எப்படி மாறும்? அந்த மரத்துக்கு பண்பாக மாறிவிடும். அப்போ பனை என்பதும் ஒரு பெயர்ச்சொல், ஆனால் மரத்தோடு சேர்க்கும்போது பனை பண்பாக மாறுவதனால அது பண்புத்தொகை. ஆனால் பனை என்பது ஒரு பெயர் சொல்லு தானே, மரம் என்பது ஒரு பெயர் சொல்லு தானே. ஆனால் இரண்டு பெயர் இருப்பதனால இரு பெயர் ஒட்டு பண்புத்தொகைன்னு பேர். இப்போ பாம்புன்னு இருக்குது. இந்த பாம்பு அப்படின்னா தண்ணீர் பாம்பு இருக்குது, ஓலை பாம்பு இருக்குது, இப்போ சாரை பாம்பு இருக்குது. சாரை அப்படின்னா வரின்னு அர்த்தம், வரிசைன்னு அர்த்தம், அல்லது சாரை சாரைன்னு சொல்கிறோம் இல்லையா, வரின்னு அர்த்தம். இப்போ பாம்பு என்கிறதும் பெயர், சாரை என்பதும் பெயர். ஆனால் சாரை பாம்புன்னு சொல்லுகிற போது வரியாகிய பாம்புன்னு வந்துடுது. அப்போ சாரை என்கிற ஒரு பெயர் சொல் பண்பாக மாறி வருகிறது இல்லையா? அப்போ இரண்டு பெயர் சொல்லில் ஒரு பெயர் சொல் பண்பாக மாறி வருவதனால முதலில் அது பண்புத்தொகை, இரண்டு பெயர் சொல் அதில் இருப்பதனால இரு பெயரொட்டு பண்புத்தொகை. அப்போ பொதுவான ஒரு பெயர் சொல்லில் இணையக்கூடிய மற்றொரு பெயர் சொல் பண்பாக மாறி வர பொழுது அது இரு பெயரொட்டு பண்புத்தொகையாக மாறும். இப்போ அதுக்கு நல்ல உதாரணம் என்ன, இப்போ நல்ல பாம்புன்னு வச்சுங்களேன். நல்ல பாம்பு அப்படின்னா பாம்பு அப்படிங்கிறது பேர்ச்சொல், நல்ல என்பது பேர்ச்சொல் அல்ல, நல்ல என்பது பண்பு மட்டும்தான். அப்போ இது வெறும் பண்பு தொகை தான். ஆனால் இங்கே சாரையாகிய பாம்புன்னா சாரை என்பது பேர்ச்சொல் தான். அப்போ சாரையாகிய பாம்பு அப்படின்னா சாரை என்பதும் பேர்ச்சொல், ஆனால் பாம்புக்கு இந்த சாரை என்பது பண்பாக மாறி வருது. அதனால் இப்போ உயரமான மரம் அல்லது உயர் மரம் அப்படின்னா உயர் மரம்ங்கிறது வினைத்தொகை வரும். அல்லது நல்ல மரம்னு வச்சுங்களேன், நல்ல மரம் அப்படின்னா மரம் என்பது பேர்ச்சொல், நல்ல என்பது பண்பு தான். அப்போ பண்பு தொகை தான் இங்கே சொல்ல முடியும், அல்லது பண்பு பேர்னு சொல்லணும். ஆனால் பனை என்பது பேர்ச்சொல், மரம் என்பது பேர்ச்சொல், ஆனால் பனையாகி பேர்ச்சொல் என்பது அது இருபெயர்.